ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஒன்பதாவது நாள் பூஜை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சீக்கிரமாகவே எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டாச்சு, விளக்கும் பொருத்தியாச்சு. விளக்கு பொருத்தி நிலைக்கு சாமி அது ஊதுபத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற சாமிக்கெல்லாம் நான் சாமி கும்பிட்டுட்ருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஊருக்கு போகலான் இருக்கிறோம். ஏன்னா என்னோடய தங்கச்சி வீட்டுக்கு நாளைக்கு பால் காய்ச்சுறாங்க. அதனால் இன்றைக்கி காலையிலேயே அதனால் சீக்கிரமாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பணும். நாங்கள் வந்து ராமேஸ்வரம் போகணும். பார்த்திங்கன்னா எல்லா பூஜையும் நான் இன்றைக்கி முடித்தாச்சு. முடிச்சுட்டு கரெக்டாக கிளம்புறதுக்கு கிளம்பி போகிறதுக்கு பூஜை முடிகிறதுக்கு அஞ்சரை மணிக்கெல்லாம் முடித்தாச்சு பூஜையை. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் பாப்பாலாம் கிளம்புறதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, எட்டு மணி ஆயிடுச்சு. கிளம்பி ஊருக்கு போயிட்டு அங்கே போய் பஸ் ஏறி போகிறதுக்கு எட்டு மணிக்கு மேலே எட்டே கால் அந்த மாதிரி இருக்கும் நாங்கள் பஸ் ஏ நம்ம இப்போ ஒரு குறிக்கோள் நம்ம நடக்கணும்னு வேண்டிகிட்டு இருந்தோம்னா அதை கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு இப்போ நம்ம ஒம்பது நாள் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை இருக்கணும், அப்புறம் வந்து பதினோரு நாள் அந்த மாதிரி இருபத்தோரு நாள் அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கிடலாம். நம்மளை அதுக்கப்புறம் முடித்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் கேப் விட்டு நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஒம்பது நாளில் முடித்ததுக்கப்புறம் அப்புறம் ஒரு பதினோரு நாள் ஸ்டார்ட் பண்ணலாம். இப் அப்படி இல்லைன்னா இருபத்தோரு நாள் அந்த மாதிரி செய்யலாம். உங்களால் எப்படி பூஜை செய்ய முடியுமோ அதை வந்து நம்ம வந்து செய்கிறப்ப கடவுள் வந்து நம்மளுக்கான அந்த இதை வந்து குறிக்கோளை வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த பூஜையை செய்து எல்லாரும் இந்த அவங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக்கோங்க. உங்களுடைய ஆசைகளை கடவுள் கண்டிப்பாக அந்த இதை வந்து நம்ம ஒரே குறிக்கோளோடு இருக்கிறப்ப கண்டிப்பாக அந்த ஒரே குறிக்கோள் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருந்தோம்னா கண்டிப்பாக நிறைவேறும். அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா வந்து பஸ் ஏற்றியாச்சு, பஸ் ஏறிட்டோம் நாங்கள் போகிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா பஸ் வந்து இப்போ தான் எல்லோ கலர் பஸ் விட்டுருக்காங்க. ஃபுல்லாக எல்லோ கலராகவே இருக்குது. புது பஸ்ஸாக இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு பஸ்ஸு, நல்லா சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. போகிறப்ப பார்த்திங்கன்னா இந்த பக்கமும் ஃபுல்லாக அரளி அரளி செடி தான் சூப்பராக இருக்குது. அரளி செடி ரோட்டில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க, எத்தனை கிலோமீட்ரு வரைக்கும் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது அரளி செடியை பார்க்குறப்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், thank you. நல்லதே நடக்கட்டும்.